Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இன்றைக்கி மாடியில் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா இங்கிலீஷ் காய்கறி, ஆங்கிலேய காய்கறி நூற்குள் கிடச்சிருக்குதுங்க. இது முத்துச்சான்னு கூட தெரியல. எல்லோரும் என்ன சொன்னாங்க, என்ன இவ்வளோ குட்டியாகவே பறிச்சிட்டேன்னுட்டு. ரொம்ப நாளாக கண்ணை குறு குறுன்னு உறுத்திட்டு இருந்தது, அதனால் நான் பறிச்சிட்டேன். ஸோ இதை வெட்டி பார்த்து சமைச்சிட்டு இது முத்துச்சா இல்லையான்னு பார்த்துட்டு அடுத்ததாக பக்குவமாக பறிக்கலாம். இன்னும் ஒரு நாலஞ்சு செடிகள் இருக்குது, ஓகேவா? ஸோ நம்ம மாடி தோட்டத்தின் மீ கார்டனின் முதல் முறையான அறுவடை நூற்குள். இதுதாங்க ஃபஸ்ட் டைம் நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஏதாவது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக நான் மாடி தோட்டம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் நூற்குள் டைப் பண்ண ட்ரை பண்ணது. ஸோ இந்த நாள் இனிய நாளாகாமல் இறைவனிடம் வேண்டுகிறேன். ஓகேவா? வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Take care and bye.